வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Welcome welcome Hemalatha ma'am. அதாவது EPS அவர்கள் தன்னோட முகத்தை மூடிக்கிட்டு Amit Shah வோட ஆபீஸ்ல இருந்து வெளியில வராரு. அப்படி ஏன் முகத்தை மூடிக்கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ அதுக்கு நம்ம பதில் சொல்ல போறோம். அதே போல ஓபிஎஸ் டிடிவி தினகரனை ஒரு காலம் அதிமுகவில் சேர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. Amit Shah வை சந்தித்த பின் எடப்பாடி வந்து இந்த விஷயத்தை சொன்னதாக ஒரு தகவல் இருக்கிறது. ஸோ இதை பற்றி இன்னும் விரிவாகவே பார்க்கலாம். அதே போல Sasikala வையோ அல்லது அதாவதுங்க இவங்கெல்லாம் வந்து அதிமுகவுக்கு எதிரானவர்கள், அதிமுக எதிரான கைக்கூலிகள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முக்கிய காரணம் நேற்றுக்கே நம்ம அந்த நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். அதோட தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு நடந்த சம்பவங்களும் இருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் எல்லாம் சேர்க்கவே முடியாதுங்க. அதெல்லாம் முடிஞ்சு போன கதைங்க, அதெல்லாம் காலம் கடந்து விட்டது. இனிமேல் அதிமுக பாஜக கூட்டணி தாங்க, அது தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னாரு. சரிங்க, இப்ப Amit Shah வை பார்க்க போனாரு, அப்புறம் ஏன் முகத்தை மூடிக்கிட்டு வெளில வராரு? சன் டிவியில் அதுதான் போட்டு போட்டு காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதுல என்ன ஏதோ ஒரு உள்ளார்த்தம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Amit Shah அவர்களை சந்தித்த எடப்பாடிக்கு அதாவது அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க தோல்வி உருவதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு பணபலத்தை வைத்தாவது ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்களோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஸோ அதை பற்றியுமே விரிவாக பார்க்கலாம். ஸோ Edappadi Palanisamy அவர்கள் நேற்று இரவு அண்ணா நினைவு விழால ஒரு விஷயம் பேசினார். என்ன பேசினார்னா, அதாவது அதிமுகவை ஆட்சியிலிருந்து விலக்குவதற்காக, ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக 18 எம்எல்ஏக்களை கொண்டு சென்றவர் ஒருவர், அதிமுக அலுவலகத்தை அடித்து நொறுக்கியவர் ஒருவர், இவரையெல்லாம் அப்படிங்க கட்சியில சேர்த்துக்க சொல்றீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ஆனால் பாஜக நம்முடைய ஆட்சிக்கு உதவியது, ஆட்சி 4 ஆண்டு காலம் இருக்க உதவியது அப்படின்னாரு. ஏங்க, ஓபிஎஸ் 11 எம்எல்ஏக்கள் வரணும், எப்படிங்க நீங்க ஆட்சி அமைச்சிருப்பீங்க, என்னங்க சொல்றீங்க நீங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி இல்லையா? ஸோ அதை வந்து புரிதல் இல்லாமல் பேசிட்டு இருக்காரு எடப்பாடி. அதாவது இப்ப ஓபிஎஸ் வந்து BJP சொன்னதுனாலதான் வந்தார். அப்போ ஓபிஎஸ் 11 எம்எல்ஏக்கள்லாம் உங்க ஆட்சியே இருந்திருக்காது, கலைஞ்சு போயிருக்குமே, அப்பயே தேர்தல் வந்திருக்குமே. ஸோ அதுவே ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு புரியவில்லை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கிறது. ஆனாலும் அதாவது ஓபிஎஸ் வந்தது இவர் காரணமாக தான், யாரு BJP காரணமாகத்தான், அந்த நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொன்னாரு. ஸோ Amit Shah வை சந்திப்பதற்கு முன் அப்படி பேசியவர் Amit Shah வை சந்தித்து விட்டு முகத்தை மூடிக்கிட்டு வெளில வராரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனாலதான் அவர் மூடிட்டு போறாரு. பட் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல். நேற்று காலையில போகும்போது கூட ஏர்போர்ட்ல வந்து அவர்கிட்ட மைக்கா நீட்டுறாங்க, நீட்டுறாங்க, அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. வந்து பேசிக்கலாங்க, இப்ப என்னங்க பேச முடியும், பேசிட்டு பேசுறாங்க அப்படிங்கிற. பேசிட்டு வந்தவர் அதுவும் பேசல, நேரா வந்துட்டாரு. டெல்லியில பத்திரிகையாளர்கள் சந்திக்கவே தயங்குகிறார் அப்படிங்கிறதான்.
Yes, welcome welcome Ravi Muthumanickam, welcome Hemalatha ma'am, welcome Sevuga Perumal Pandiarajan, yes Vasu, welcome Vasu. எனக்கு ஒரு சந்தேகம், அதிமுக தலைமை அலுவலகம் எங்கே உள்ளது? டெல்லியில் உள்ளதா? அதான் பிரச்சனை, தெரியலையே. அவங்க கூட எல்லாரும் டெல்லி கிளம்பி போறாங்க. அந்த காலத்துல ஜெயலலிதா அவர்கள் அப்படிதான் பண்ணாங்க. எம்ஜிஆர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ராஜீவ்காந்தி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ உங்க BJP தான் நம்ம கட்சி தலைமை நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இந்த ஓபிஎஸ் அப்படிதான் இருக்காரு, டிடிவி அப்படிதான் இருக்காரு. பட் இவங்க ரெண்டு பேரும் வெளில வந்துட்டாங்க. பட் அதிமுக ஒருபோதும் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் நாங்க சேர்க்கவே மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல போறோம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ்ஸையோ டிடிவி Sasikala வை இணைத்தால் என்ன ஆகும்? ஒரு டாமினேஷன் இருக்கும். இப்போ Sasikala சேர்த்தீங்கன்னா Sasikala வோட குடும்பம் உள்ள வந்துருவாங்க, அவங்களோட டாமினேஷன் வேற லெவல்ல இருக்கும். ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் அவங்க தான் வந்து டாமினேட் பண்ணுவாங்க, தவிர நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓபிஎஸ் கூட சமாளிக்கலாம் வரும். ஏன்னா ஓபிஎஸ் அப்படிதான் சமாளிச்சார். 4 வருஷமா ஓபிஎஸ் ஃபைல் சைன் பண்றாரு இல்லையா, அது மட்டும் தான் அவரோட வேலையா இருந்தது. வேற எதுவுமே அவரால் பண்ண முடியல. இருந்தாலும் பொறுமையாக இருந்தார். அதிமுக ஆட்சி கலைந்து விடக் கூடாதுன்றதுக்காக பொறுமையா இருந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவராங்க இருந்தாரு, BJP சொன்னாங்க அவர் இருந்தாரு, BJP தாங்க நான் நன்றி விசுவாசத்தோட இருக்கணுங்கிறாரு. இது என்ன அநியாயமா இருக்கு? உங்க 4 வருஷம் ஆட்சிக்கு அந்த 11 எம்எல்ஏக்கள் இல்லைன்னா நீங்க அப்பவே முடிஞ்சு போயிருக்கும். அவர்கள் வந்து உதவினார்கள் அப்படின்னா அதை ஒத்துக்க மாட்டேங்கிறார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். என்ன சொல்றது? வணக்கம் வணக்கம் தமிழ் தம்பி அவர்களே வணக்கம். தம்பி தங்கதுரை பூபதி வாங்க, welcome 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 Sanjay வாங்க. டிடிவி இப்போ டெல்லி போனாங்கன்னு சொல்லுங்க. எப்போ என்னைக்கு? இல்லைங்க போகலையே, அப்படி ஏதாவது போயிருக்காரா? அப்படி எதுவும் எனக்கு நியூஸ் தெரியலங்க. எஸ் மக்களே, 30-40 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. ஆனா ஒரு விஷயங்க, ஆனால் Edappadi Palanisamy அவர்கள் இவரோட சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை இல்லையோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஏன்னா அவர் முகத்தை மூடி, அதுவும் ப்ளூ கலர் கார்ல வர்றாரு. யூஸ்வலா அரசியல்வாதிகள் வெள்ளை கலர் கார்ல போயிட்டு தான் வருவாங்க. ஒரு ப்ளூ கலர் கார்ல கிராஸ் ஆறாரு, அதை வந்து வீடியோ எடுத்து சன் டிவில எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் தெரியல. மனம் தன்மானம் பற்றி EPS பேசுகிறார், துரோகம் பற்றி இவர் பேசலாமா? அதுதான் சூப்பரா சொன்னீங்க. அதாவது நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொன்னார் சேவுக பெருமாள், கேட்டதுனால சொல்றேன். அதாவது அதிமுக அதாவது ஆட்சியை விட தன்மானம் தாங்க முக்கியம் அப்படிங்கிறாரு. சரிங்க, தன்மானம் முக்கியங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் Sasikala அவர்களை எப்படி கட்சி விட்டு நீக்கினீங்க? அவங்க உங்களோட பதவியேற்புக்கு அப்புறம் நேரா ஜெயிலுக்கு போனாங்க. அவங்க வேற எதுவும் துரோகம் கூட பண்ணல. அப்புறம் எதுக்கு அவங்கள கட்சி விட்டு நீக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. TTV Dinakaran எதுக்கு நீக்கிறீங்கன்னா அதுக்கும் பதில் கிடையாது. சரி, ஓபிஎஸ் இந்த 4 ஆண்டு கால ஆட்சிக்கு உதவுன ஒருத்தரை வந்து நீங்க வந்து கட்சியை விட்டு நீக்கிறீங்க, அதுக்கு என்ன கேள்வி அப்படின்னா அதுக்கும் பதில் கிடையாது. இதுதான் அவரோட நிலைப்பாடு. ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க, முதல்ல நான் என் பதவியை பாதுகாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அதாவது தான் பொதுச் செயலாளருங்க, 2026ல 2031ல பாத்துக்கிறேன், ஆனால் இவர்களெல்லாம் இணைக்கும் பேச்சுக்கே இடமில்லை அப்படின்ட்டாரு.
யாரு? ஓபிஎஸ், டிடிவி, Sasikala எல்லாம் இணைக்கும் பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்ட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களெல்லாம் அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ் அப்படிங்கிறாரு. ஸோ அவங்களாம் வேற கட்சி ஆரம்பிச்சு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எஸ் ரவி முத்துமாணிக்கம் சொல்லுங்க, திமுகவிற்கு ரூட் கிளியர், எப்படியும் சுமார் 200 முதல் 210 இடங்கள் தொகுதிக்கு வெற்றி பெறும். இந்த முறை எதிர்கட்சி இல்லாத ஆட்சியை நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும். அப்போது என்ன நினைப்பீர்கள்? நானே தான் சொல்லிட்டு இருக்கேன், 206 இடங்கள் வரைக்கும் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நம்ம டேட்டாலேயே. முதல்ல 183னா இப்ப 200 206க்கு வந்துருச்சு. காரணம் டிடிவி ஓபிஎஸ், அதுக்கப்புறம் அந்த நிலைமை மாறி இருக்குன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எஸ், நீங்க சொன்னீங்க தலைவர் டிடிவி டெல்லி போனாங்க, இப்ப சொல்ல அவரு போகல. ஆமாங்க, அவர் போகல, அவர் போறாரு நம்ம சொல்லவே இல்லையே. Nayinar Nagendiran போனாரு, அதுக்கப்புறம் இவர் போறாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. அவரு TTV Dinakaran டெல்லிக்கு போனாரு நான் சொன்னா இல்லையே, அந்த மாதிரி சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லையே சஞ்சய். அதுக்கப்புறம் இப்பதான் Nayinar Nagendiran போயிட்டு வந்துட்டாரு. நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அங்க ஒரு பஞ்சாயத்து. இன்னைக்கு வந்து காலையில பாஜகவோட கட்சி கூட்டம் நடந்தது ஒரு பெரிய கல்யாண மண்டபத்துல, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதுக்கு Annamalai வரவில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுங்க. அவர் அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டார் அப்படின்லாம் ஒரு செய்தி வந்துச்சு. கிட்டத்தட்ட Annamalai யை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அவர் லேட்டா, ரொம்ப லேட்டா தான் வந்தாரு. அவர் கூப்பிட்டு வந்ததுனால அவர் எதுவும் பேசல, பட் ரியாக்ட் பண்ணிக்கல, பட் வந்து உட்கார்ந்தாரு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருதுங்க. அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கிற பிரச்சனைகள், நம்ம எவ்வளவு இடங்களை நிக்கிறோம் அப்படின்னு. அதாவது இவங்க வந்து கிட்டத்தட்ட 80 தொகுதிகள் கேட்கறாங்க யாரு? பாஜக. ஆனால் அதிமுக தரப்புல 20 தான் தர முடியும்னு சொல்லிட்டு இப்ப 30 வரைக்கும் வந்திருக்கிறதா செய்தி. 30க்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் Amit Shah அவர்கள் அதற்கு வேறு மாதிரியான ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் டெல்லியில வந்து பத்திரிகையாளர் சந்திக்காமல் முகத்தை மூடிட்டு வந்தார். அதுவும் என்னன்னா, அவரோட சென்ற பல நிர்வாகிகள் அங்க இருந்தாங்க, தம்பித்துரை இருந்தார், நிறைய பேர் இருந்தாங்க. யாரையுமே அவர் கூட்டு போகாம தனியாக ஒரே ஒரு டிரான்ஸ்லேட்டரோடு மட்டும் கூட போனாரு. முகத்தை மூடிக்கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா, சோ பாஜக எந்த அளவுக்கு அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா, ஒரு இனிமேல் வந்து அதிமுகவுக்கு தலைவலி ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக பதட்டத்திலே வைத்திருக்கும் விதத்தில் பாஜக சகல மாறி மாறி சந்திக்க அனுமதி வழங்கி சதிராட்டம் ஆடுகிறது. ஆமா, ஆட்டமா தேரோட்டமாங்கிற மாதிரி சதிராட்டம் தான் ஆடிட்டு இருக்காங்க. உண்மைதான் தம்பி. தம்பி எஸ் ஷர்வின் சொல்லுங்க, what about Udhayanidhi Stalin versus Vijay, who will win? Udhayanidhi Stalin மிக எளிதாக வெற்றி பெற்று விடுவார். அவருடைய கட்சியும் 150-200 இடங்களுக்கு மேல வெற்றி பெறும். விஜய் அவர் நிற்கிற இடத்துல வெற்றி பெறுவார். ஆனால் அவருடைய சபார்டினேட்ஸ் வெற்றி பெற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் தான். கிளீன் ஸ்டேட்மெண்ட். இதுல என்ன இருக்கு? ஒருவேளை விஜய் அவர்கள் ஒரு ஓபிஎஸ், டிடிவி இவங்களோட எல்லாம் கூட்டணி வைக்கிறாரு வச்சுக்கோங்க. அந்த கூட்டணி வந்து டிசம்பர் ஜனவரி தான் இறுதி பெறும். அப்ப நம்ம சொல்லலாம் ஒரு 5 இடம் வெற்றி பெறுவார், 10 இடம் வெற்றி பெறுவார். ஆனால் திமுகவுக்கு ஈடு இணையாக அவர் வரணும்னா ஒரு 10-15 வருஷம் அரசியல் பண்ணணுங்க. அப்பதான் திமுக இணையாக அவர் வர முடியும். 2026 விட்டுருங்க, 31 விட்டுருங்க, 36 விட்டுருங்க, அதுக்கப்புறம் தான் அவர் வர முடியும். அது வரைக்கும் அவர் போராட வேணும். ஏன்னா அதிமுக ஒரு ஸ்பேஸ் ரெண்டாவது இடத்துல இருக்குங்க. அதை காலி பண்றது ரொம்ப கஷ்டம். அப்படி காலி பண்ணாருன்னா மேல வரலாங்க. அடுத்த 10 ஆண்டுகளுக்கு திமுகவை அசைத்து பார்க்க முடியாது அப்படிங்கறதான் உண்மை. ஸோ அது ஃபேக்ட், அந்த ஃபேக்டை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
விஜய் தனித்து அவர் எங்க நின்னாலும் வெற்றி பெறலாங்க. ஆனால் உதயநிதி அவரும் வெற்றி பெறுவார், பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறுவார், அவருடைய கட்சியும் வெற்றி பெறும். ஆனால் விஜய் அந்த அளவுக்கு இன்னும் முன்னேறவில்லை அப்படிங்கிறது தான். சும்மா நம்ம கத்துக்குட்டிகள் கூட ஓடுறாங்கிறதுனால உடனே வெற்றி அப்படின்னு தான் இல்லைங்க. 8ல இருந்து 12% ஓட்டு அவ்வளவுதான். ஒருவேளை கூட்டணிக்கு யாராவது சேருகிறார்கள் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பட் அது வந்து நம்ம டிசம்பர் ஜனவரி தான் முடிவு பண்ண முடியும். அதாவது அவர்கள் கூட்டணி அமைத்த பிறகு. ஏன்னா இப்போதைக்கு விஜய் தனியா இருக்கிறார். விஜய் தனியா என்ன என்ன நடக்குங்கிறது நான் சொல்றேன். அதே போல திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியோடு இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். Thank you, thank you Sharvi. S Ravi Muthumanickam, இப்போது செங்கோட்டை நிலைமை என்னவாகும் தெரியலங்க. இது வந்து அதாவது EPS வந்து இன்னும் பெருசா ரியாக்ட் பண்ணலைங்க. நாளைக்கு எப்படி ஏதாவது ஒரு இதுல போய் பேசுவாரு, பாத்துடலாம். நாளைக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நேற்றுக்கே டெல்லி போனார் இல்லையா? பட் இன்னைக்கு வந்து ஒரு ரிசல்ட் நமக்கு தெரிஞ்சிடும், பார்க்கலாம். Thank you, thank you Sharvi, no problem. Yes Tamil தம்பி, இனி வேற என்ன அடுத்தது? பாஜக OPS டிடிவி மற்றும் Sasikala சந்திப்பு தானா? அப்படி நடந்தது அப்படின்னா அரசியல் போகும். அதிமுக வந்து விஜய் பக்கம் போகுங்க. ஆமா, விஜய் பக்கம் போனா விஜய் ஈஸியா, விஜயும் அதிமுக ஈஸியா ஆட்சி அமைச்சிருவாங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாருன்னா தான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறாரு. ஸோ அதுல இருந்து கீழே இறங்கி வந்தாருன்னா கண்டிப்பா அதிமுக விஜய் கட்சி கூட தவெக கூட கூட்டணி அமைய கூட வாய்ப்பு இருக்குது. யார் முதல்வர் யார் துணை முதல்வர் தான் முடிவு பண்ணணும். அது ஒரு பக்கம் இருக்குங்க. ஸோ எப்படி ரியாக்ட் பண்றாரு அடுத்த 2-3 நாளைக்கு எடப்பாடி அப்படிங்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவர் என்ன பேசியிருப்பார் அப்படின்னு. நாளைக்கு மறுநாள் பேசுவோம், அதை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. எஸ் மக்களை, பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக் போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. அதான் அண்ணன் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சி என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறத யோசிக்கணும். ஒன்றுபட்ட கட்சியாக இருந்தால்தான் அது ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறது தான். அதே போல அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக அல்ல அப்படின்னு சொல்லி துரோகம் தவிர வேற எதுவும் தெரியாத ஒரு எடப்பாடி அப்படின்னு சொல்லி எடப்பாடி தினகரன் வந்து பயங்கரமா ஒரு காட்டமாக அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதே போல செங்கோட்டையனை கைகூலி என்று கூறுபவர் இன்று யாரை சந்திக்கிறார் அப்படின்னு. ஏங்க நான் என்ன சொல்றேன், செங்கோட்டையனை வந்து கைகூலிங்கிறீங்க, அவர் Amit Shah வை சந்திச்சாரு, நீங்க Amit Shah போய் சந்திக்கிறீங்க, அதுக்கு எதிர்ப்புல தெரிவிக்கணும் அப்படிங்கறதான் இவரோட பாயிண்ட். அதே போல ஒற்றுமை என்ற பெயரில் அதிமுகவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்த நினைக்கும் செல்லா காசுகள் OPS செங்கோட்டையன் மீது RP Udhayakumar தாக்கு அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? இவங்கெல்லாம் வந்து கைகூலிகள் மட்டும் இல்ல, அதிமுகவுக்கு எதிரானவர்கள், அதிமுகவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்த நினைக்கும் செல்லா காசுகள் இவங்க அப்படின்னு சொல்லி RP Udhayakumar சொல்றாருங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அதிமுகவை விட்டு அவரை விலக்கிய போது, கட்சியை விட்டு நீக்கிய போது OPS என்ன பண்ணாரு, ஆபீஸை அடிச்சு நொறுக்குனாரு. செங்கோட்டையன் என்ன பண்றாரு, பொதுச் செயலாளருக்கு 10 நாள் கெடு விதிக்கிறாரு. இவங்களெல்லாம் எப்படிங்க நாங்க சேர்ப்போம் கட்சியில அப்படிங்கிறது இவர்களுடைய இதா இருக்கு, பிரச்சனையா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் தாங்க, இதுல செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, கட்சி ஒருங்கிணைந்தால் வெற்றி கிடைக்கும், அதுதான் அவர் வந்து தப்பா எதுவுமே சொல்லல. அதுக்கு பொதுச் செயலாளருக்கு நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் போடக்கூடாதுங்கிறாரு.
அது சரியா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதே போல ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சி ஆபீஸை வந்து கேட்சப் பண்ணணும் அப்படின்னு போனாரு. பட் அது ஃபெயிலியர் ஆச்சு. அது வந்து சீல் வச்சாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு எடப்பாடி தன் பக்கம் எடுத்துக்கிட்டார். அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதே அது வந்து அது நடக்கதான் செய்யுங்க எல்லா கட்சியும். இப்ப காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன் அதே அப்படிதான் அடிச்சுன்னு இருக்கிறாங்க. மூப்பனாரும் இவரும் பிரிஞ்சப்போ மெயின் காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பித்த போது அப்படி எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கதான் செய்யுங்க. எஸ் தமிழ் தம்பி, இரண்டாம் இடத்திற்கு விஜயுடன் போட்டி போடும் நிலைக்கு தள்ளியது எடப்பாடியின் சாதனை. அதை இன்னும் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஆனா நேத்து அவர் கோபத்துல ஒரு வார்த்தை உரையிட்டார் பாருங்க, ஆட்சிக்கு வரணுங்கிற அவசியமே இல்லைங்க, ஆட்சிக்கு வரலாம் பரவாயில்ல, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்ட்டாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் வந்துதான் ஆட்சிக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறார். புரியுதா உங்களுக்கு? டிடிவியோ அல்லது ஓபிஎஸ் சேர்த்து தான் ஆட்சிக்கு வர வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்ட்டாரு. ஸோ ஆடித்தரமான ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தோத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாரு. ஸோ அதைத்தான் அது நிரூபணமாகிறது இல்லை. வணக்கம் வணக்கம் சோமசுந்தர பாண்டியன், வாங்க, welcome. S rocker, மீண்டும் கட்சியில சேர்ந்தா எடப்பாடி Sasikala பழி வாங்கி விடுவாரோன்னு பயப்படுறாரு. ஆமாமா, அதாவது தன்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடுங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவதுங்க, ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணும்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்களுக்கு பயப்படுறா அவங்களுக்கு பயப்படுறா, நீங்க எல்லாம் வந்து எனக்கு கீழே இருப்பீங்களான்னு கேட்கணும். அது கூட கேட்கறதுக்கு அவர் தயாரா இல்லையே. வந்தா நம்மளை தூக்கிடுவாங்கிற ஒரு அச்சம் இருக்கு அவருக்கு. அதுதான் பிரச்சனை. மக்களே 60 பேர் பாக்குறீங்க. ஸோ 60 பேர் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. 75 பேர் பாக்குறீங்களா? ஓகே, எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Sasikala மட்டும் இல்ல, ஓபிஎஸ்க்கே பயப்படுறாருங்க அவரு. ஓபிஎஸ் சேர்த்தாலே பிரச்சனைங்கிறாரு. டிடிவி தினகரன்லாம் சேர்க்கவே மாட்டேங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? சார், உங்கள் அரங்கத்துக்கு நேருக்கு நேர் விவாதம் நடத்தலாம், எப்போது நடத்துவீர்கள்? நீங்க ரெடியா சொல்லுங்க, நாளைக்கு வாங்க. இப்ப கூட நான் லிங்க் போடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளையில இருந்து கூட ஆரம்பிக்கலாம். ஆமா, எத்தனை பேர் வரீங்கன்னு சொல்லுங்க, எந்த கட்சி சார்பா வரீங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம வந்து நிகழ்த்தலாம். எஸ் மக்களை பாக்குறோம், லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். தவழ்ந்து பதவி வாங்கிய எடப்பாடி தன்மானம் பற்றி பேசுவது கசாப்பு கடைக்காரர் ஜீவகாருண்யம் பற்றி பேசுவது போல் இருக்குது. அதாவதுங்க, தன்னுடைய அச்சம் என்ன அப்படின்னா, தான் எப்படி பதவி வாங்குறோம்னு தெரியும், யாருகிட்ட இருந்து வாங்கணும், அவங்கள கட்சி சேர்த்தா என்ன ஆகும். ஓபிஎஸ் இவரோட 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், அவரே சேர்க்கக்கூடாது. அதே போல TTV Dinakaran தன்னை விட மேலானவர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ இவரெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதே போல செங்கோட்டையன் வந்து சீனியர், யாருக்கு? எடப்பாடி சீனியர். ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் தட்டி அப்படி கீழே தள்ளிக்கிட்டே இருக்காரு. பாத்தீங்களா? தன்னை மிஞ்சி யாராக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் சிம்பிளான விஷயம். அதுதான் இந்த 3 அணி 4 அணியா பிரியறது காரணம். 3வது அணி 4வது அணி வலுவாக போகுது சார். 3வது அணி விஜய் வலுவாவார். யார் வலுவாகிறாங்களோ இல்லையோ, விஜய்க்கு வந்து இது பெரிய பிளஸ் அமையும். எஸ் சைமன் கிளாரன்ஸ் வாங்க, எப்படி இருக்கீங்க? EPS, OPS, TTV Dinakaran, Sengottaiyan and Sasikala will not join together. அதுதான் சொல்லிட்டாரு. எந்த காரணத்தை கொண்டும் ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரன் Sasikala வை நான் சேர்க்கவே மாட்டேன், அதிமுக இணைக்கவே முடியாதவர்கள் எல்லாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ். அடிச்சு விட்டாரு, அதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமா ராம்ஸ் வந்துட்டாரா? எடப்பாடி கட்சிக்கு உழைத்தவர்களுக்கு பதவி என்று சொல்லிவிட்டார். ஏங்க ஓபிஎஸ் உழைக்காததாங்க, 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஏன் Sasikala அவர்கள் 33 ஆண்டுகள் வந்து இவங்க ஜெயலலிதா அவரோட இருந்து கட்சிக்காக அரும்பாடுபட்டவர். அதாவதுங்க இரண்டாம் கட்ட தலைவராக இருந்து பண்ணியிருக்காரு. எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ எல்லாருமே Sasikala வை பார்த்து தான் பேச முடியும், ஜெயலலிதா அவர்களை பார்த்து பேசக்கூட முடியாதுங்க. இவங்க எல்லாம் வந்து உழைச்சாங்களா நம்ம கட்சியில? என்னத்த கிழிச்சாரு எடப்பாடி சொல்லுங்க? கம்பேர் டு ஓபிஎஸ், டிடிவி இல்ல இவங்க சொல்லுங்க. Sasikala அவர் அவங்களோட உழைச்சிட்டாராமா? என்னங்க கதை சொல்றீங்க? செங்கோட்டையனோட அதிகமா உழைச்சாரா? ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் பிளான் போட்டு கொடுக்குற இவர் செங்கோட்டையன் தான். எடப்பாடியை போட்டு கொடுத்தாரு, அவர் உழைச்சாருங்கிறீங்க. செங்கோட்டையன் உழைக்காத உழைப்பாங்க. எம்ஜிஆர் 1972 தான் அவர் வந்து மெம்பரா இருக்காரு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அவரோட ஒரு கட்சிக்கு உழைச்சிட்டாரா? என்னங்க சொல்ல வரீங்க? இருக்கிற நான் நல்லா உழைக்கிறவங்கள தானே கட்சி விட்டு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறீங்க. இதனால் எடப்பாடி அவர்களுக்கு தான் பாதிப்பு. அப்படி பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லன்ட்டாரு நேற்று தான். ஆட்சிக்கு வரணுங்கிற அவசியம் தன்மானம் தாங்க முக்கியங்கிறாருங்க. எடப்பாடியே சொல்லிட்டாரு. அப்புறம் ராம்ஸ் என்ன சொல்றது? எடப்பாடியே சொல்லிட்டாரு, எங்களுக்கு ஆட்சி முக்கியம் இல்ல, தன்மானம் தான் முக்கியம்ட்டாரு. நேற்றுக்கு ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. எஸ் சிசி சொல்லுங்க. என்ன சார் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை உரையாடி, வணக்கம், நன்றி. பெங்களூர். தெரியும் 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 நண்பரே, வாங்க வாங்க. டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன், லைவ்ல பேசினா ஒரு 10:30 மணி ஆயிடும் நான் வரதுக்கு, 10:30 10:45 ஆயிடும். பட் இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வர முயற்சிக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன், அதனாலதான் மக்கள் நிறைய பேர் வராங்க போல இருக்கு. எஸ் மக்களை பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2021 ஏபிஎஸ் சுற்றுப்பயணம் கூட முழுமையாக பண்ண முடியல. அதாவதுங்க இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு அவரும் எல்லா ஊருக்கும் போய் வாக்குகள் கேட்டாருங்க 2021ல. பட் ஆனாலும் தென் மாநிலத்துல பயங்கரமான அடி. இப்ப அதை விட மோசமான அடியாக போகிறது 2024 26 தேர்தலில். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது அதிமுகவுடைய நிலைமை. அவர் எதோ ஒத்துக்கிட்டாரா? ஆட்சிக்கு வரணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லைங்க, தன்மானம் தாங்க முக்கியம். ஆட்சிக்கே வராட்டி பரவாயில்ல, தன்மானம் தான் முக்கியங்கிறாரு எடப்பாடி. அதுதானே அங்கதானே சிக்கல். ஸோ ஆட்சிக்கு வர வேண்டாம், கட்சியை காப்பாத்திட்டா போதும்னு நினைக்கிறாரு. Yes Sherwin, some say Edappadi Palaniswami rule is better than MK Stalin, mainly law and order. Law and ஆர்டரா? ஏங்க லா அண்ட் ஆர்டரை மிக மோசமாக நடந்து கொண்டவர் எடப்பாடிங்க. ஒரு விஷயம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு 13 பேர் சுட்டு கொன்னாங்க. அதை நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டவரு லா அண்ட் ஆர்டர்ல பெட்டரா இருந்தாராம. சாத்தான்குளத்துல அப்பனையும் பையனையும் அடிச்சு கொண்டதுக்கு அப்புறம் அவங்க ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. 2 மாசம் ஆச்சுங்க அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு. திமுக ஆட்சியில காவல்துறையில இறந்தவர்களுக்கு இம்மிடியட் அடுத்த நாளே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. இவங்க லா அண்ட் ஆர்டர் பத்தி பேசுறாங்க, சும்மா இருக்கிறத பூதாகரமாக்குகிறார். வாங்க நம்ம உட்காந்து பேசுவோம். ஏங்க கொடநாடு கொலை கொள்ளை வழக்குங்க, அதை என்ன பண்ணாங்க? ஊத்தி மூடிட்டாங்க. கை கடிகாரமும் கரடி பொம்மையும் காணாம போச்சு. ஆனால் உண்மையிலேயே அங்க உள்ள இருந்தது நிறைய டாக்குமெண்ட்ஸ் காணும், நிறைய பணத்தை காணும்.
இவர் வந்து லா ஆர்டர் நல்லா இருந்தது. ஆமா, ஏகப்பட்ட உதாரணங்கள் சொல்ல முடியும். நான் உதாரணத்துக்கு 2-3 சொல்றேங்க. கள்ளக்குறிச்சி ஒரு பையன் இருந்தான், அது மாதிரி அடிச்சு, அதுவும் எடப்பாடி ஆட்சி நடந்ததுதான். எவ்வளவு விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லுங்க. அவ்வளவு லா ஆர்டர் மோசமா இருந்ததுங்க. ஏன் அவ்வளவு தூரம் ஏன் போறீங்க? இந்த பான் பராக்கு வந்து கோடிக்கணக்கில் ஊழல் நடந்ததாக அது ஃபைலே பண்ணிருக்காங்க. விஜயபாஸ்கர் எதிராகவும் ஒரு உயர் அதிகாரி, உயர் காவல்துறை அதிகாரி மீதும் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து அதை கண்டுக்கவே இல்லை. அதுக்காக கோடிக்கணக்கு மாசம் மாசம் கோடிக்கணக்கில் பணம் வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் பான் பராக்கு வந்து சப்ளை பண்றதுக்கு. அது பெரிய ஊழலாக இன்னைக்கு வரைக்கும் கேஸ் இருக்கு விஜயபாஸ்கர் மீது. அது லா ஆர்டர், அது காவல்துறை அதிகாரி மேலேயே ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. நம்ம ஊருக்காரர் தான் அவரு, கொஞ்சம் தூரத்து சொந்தம் வேற. அவர் மேலே கம்ப்ளைண்ட், அவர் மேலே கேஸ் இருக்குங்க. லா அண்ட் ஆர்டர் எப்படி பெட்டரா இருந்தது? இவங்க கண்டுக்கவே இல்லை. கஞ்சா போதைப் பொருள் எதையுமே கண்டுக்கவே கிடையாது அந்த 4 வருஷமும். ஆனா இப்போ வந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க பாருங்க. அவங்க அந்த காலத்துல அந்த ஏடிஎம்கே பீரியட்ல கொழுத்தவங்க தான் ஒவ்வொருத்தரா இப்ப கைதாடுறாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்கிறாரு. இப்ப கைதான உடனே பாருங்க, கஞ்சா வந்து தலைவிரித்து ஆடுகிறதுங்கிறாரு. இது அதிமுக ஆட்சியில் நடந்ததுதான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து லா அண்ட் ஆர்டர் பத்தி பேசுறாரா? வாங்க, யாராவது அதுக்கு எதிராக வாங்க, நான் அவ்வளவு பாயிண்ட் வச்சிருக்கேன். நான் கட்சி ஜெயிப்பது முக்கியம் இல்லை எனில் என்ன டேஷுக்கு EPS இவர் பொதுச்செயலாளர் பாருங்க. ராக்கர் அவ்வளவு கோபமா இருக்கீங்களா அவர் மேல? என்ன பண்றதுங்க? அதாவது இதுல ஒரு புரிதலே இல்லாமல் இருக்காரு அப்படிங்கிறதா ராக்கர். என்ன பண்றதுங்க? ஆட்சிக்கே வராட்டியும் பரவாயில்லைங்க, எனக்கு வந்து தன்மானம் தான் முக்கியங்கிறாரு. அப்புறம் போட்டியிடாதீங்க, விட்டுருங்க இந்த எலெக்ஷன் 2026 விட்டுருங்க, 2029 பாத்துக்கலாம், 2031 பாத்துக்கலாம். வேற எதுக்கு கட்சியின் பணத்தை கபலீகரம் பண்ணத்தான்? கட்சியோட பணம் இல்லைங்க, கட்சியோட இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7500 கோடி ரூபாய் சொத்து இருக்குங்க. அதாவது எல்லா மாவட்டத்திலும் கட்சி ஆபீஸ் இருக்கு, அதிமுகவுடைய கட்சி ஆபீஸ் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. ஏக்கர் கணக்குல இடம் கிடக்குதுங்க. அது எல்லாம் கட்சியோட சொத்து. இப்ப அது தன் கட்டுக்குள் தன்னுடைய வாரிசை, அடுத்தது வந்து எடப்பாடி மகன் மிதுன் வர்றாரு, அவரை ரெடி பண்றாங்க. அவரு ஏதோ ஒரு சேலத்துல எங்கேயோ ஒரு தொகுதியில் நிக்க போறாரு. வாரிசு அரசியல் வாரிசு பேசுற அவர் தான் இப்ப அவரே நிக்க வைக்க போறாரு. ஏன்னா இப்ப ஆரம்பிச்சாதான் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறாங்க. OPS தன் மகனை நிக்க வைக்க போறாரு. எல்லாம் நிக்க வச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் வாரிசு அரசியல் வாரிசு அவங்க வாரிசு உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போது திரும்ப Sasikala கட்சிக்குள் வர வாய்ப்பு உள்ளதா? இல்லைங்க, அவங்களுக்கு வந்து வழி இல்லை. ஒருவேளை எடப்பாடி மிக மோசமான தோல்வி அப்படின்னா அப்போ ஒரு ஆல்டர்னேட் வரது வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் TTV Dinakaran வர்றதுதான் வாய்ப்பு இருக்கு. Sasikala அவர்களை பெருசா இது பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். டிடிவி தினகரனை கொண்டு வரதுதான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா இவங்களும் பாஜகவும் TTV Dinakaran தான் விரும்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட 70 வயசு ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம் தான். எடப்பாடி முன்னேறி போவார் ஜனவரி மாதத்துக்கு பிறகு தெரியும். ஜனவரி மாதம் இல்லைங்க, அடுத்த ஜனவரி இல்லை, அடுத்த ஜனவரி 2029 ஜனவரி நீங்க இப்படிதான் சொல்லிட்டு இருக்கணும். வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம கட்சி நிலவரம் கிளீனா தெரியுது. இப்ப OPS டிடிவி அங்க இல்ல, பாஜக அதிமுக மட்டும்தான் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னா 20 இடங்கள் கூட வெற்றி பெற முடியாதுங்க. அதுதான் கலாச்சூழல். நம்ம திரும்ப டிசம்பர்ல வந்து அதை அனலைஸ் பண்ணலாம், பண்ணிட்டு நான் சொல்றேன் கண்டிப்பா. ஏன்னா அப்ப விஜய் வராரா இல்ல வேற யாராவது வர போறாங்களா, வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம்.
எஸ் சைமன் கிளாரட் சொல்லுங்க. But one thing, wherever EPS meeting is there, there are huge crowd gathering. Body language of the people shows like that they like EPS. அதாவதுங்க, ஒரு 5% வாக்குகள் கொண்ட ஒரு கட்சினா கூட அவ்வளவு கூட்டம் வருங்க. மக்கள், நீங்க கிட்டத்தட்ட ஒரு 5.5 கோடி மக்கள், 6 கோடி மக்கள் ஓட்டு போடுறாங்க. 6 கோடி மக்கள் டிவைடட் டு 5% போடுங்க, எவ்வளவு வருது? 30 லட்சம் பேர். ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு 50,000 பேர் வரமாட்டாங்க அதுல இருந்து. அதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதுதான் இப்ப நீங்க விஜய் போறாருங்க, விஜய்க்கு அவ்வளவு கூட்டம் இருக்கு. பட் அது வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறத விட அவர் எத்தனை அளவு ஓட்டு வாங்க முடியும்? 8ல இருந்து 12% தான். 20% இருக்கிறவருக்கு இவ்வளவு கூட்டம் வரலன்னா எப்படிங்க அது வரதான் செய்யும். That why journalist propaganda like this. எதுக்கு ஷர்வின்? அதுதாங்க சொல்றேன். அதாவது லா அண்ட் ஆர்டர் அவ்வளவு மோசமா இருந்திருக்குங்க. நான் சொல்றேன், தூத்துக்குடி 13 பேரை சுட்டு கொண்டதுக்கு என்ன சொன்னார்? அடுத்த நாள் காலையில போய் அப்பதாங்க டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா சுட்டாங்க என்ன அப்படிங்கிறாரு. இவர் ஒரு முதலமைச்சர் அவரு. இன்னைக்கும் ஸ்டேட்மெண்ட் இருக்கு, வீடியோ இருக்கு, போய் பாருங்க. நான் டிவியை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. அதுக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்கலங்க அவரு. அந்த ஆட்கள் மேல நடவடிக்கை கூட எடுக்கல. அதுக்கப்புறம் மக்கள் பிரஷர் கொடுத்த அப்புறம் தான் பண்ணாங்க. அதை கூட பண்ணல அவங்க. SR film world welcome welcome. பொதுமக்களிடத்தில் அதிமுக வெற்றியை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதன் வெற்றியை தடுக்க ஊடகங்களும் பத்திரிகையாளர்கள் எதிரிகளும் துரோகிகளும் Edappadi Palanisamy பலவீனப்படுத்துவதாக நான் கருதுகிறேன். எடப்பாடிக்கு பலமே கிடையாதுங்க. பலம் இருந்தா தானே பலவீனமா காட்ட முடியும். பலவீனமா தான் இருக்காரு அவர், அப்படிதான் காட்ட முடியும். பலவீனமாகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது 2026 தேர்தல் உங்களுக்கு சொல்லும். ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் முக்கியம் என்று சொன்னார். ஆனா இது அண்ணா வழி சரியாக எடப்பாடி சொல்லியிருக்காரு. அதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாதுங்க அது சொல்றாரு. சிம்பிளான விஷயங்க. என்னங்க இது கூட தெரியல உங்களுக்கு? ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதுங்கன்னு புலம்புறாரு அவரு, அது கூட தெரியலையா உங்களுக்கு? ஓபிஎஸ் டிடிவி இருந்தால் ஆட்சிக்கு வருவோம்னு தெரியும், இல்லைன்னா வர முடியாதுன்னு தெரியும். அதான் சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியலனாலும் பரவாயில்லைங்க, தன்மானம் தாங்க எனக்கு முக்கியம் அப்படிங்கிறாரு. அதுதான் மேட்டர். எஸ்சிசி சட்ட ரீதியாக வர முடியாதா Sasikala அவர்கள்? சட்ட ரீதியாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதாவதுங்க, கட்சி இந்த அரசியல் விவகாரத்துல நீங்க ஒரு கோர்ட்ல இருந்து ஒரு ரூல் வரும் அப்படிங்கறது வந்து எடுக்கவே முடியாது. அது 10 வருஷம் ஆகலாம், 15 வருஷம் ஆகலாம். இவங்க இப்பதான் கீழ் கோர்ட்ல, அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அதுக்கப்புறம் ஹை கோர்ட், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட், இது போயிட்டு வரதுக்கு 20 வருஷம் ஆகும். அது வரைக்கும் Sasikala இருக்கணும்ல. அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சட்ட ரீதியாக எல்லாம் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஒரே ஒரு பர்சன்டேஜும் கிடையாது. எஸ்ஆர் பிலிம் போல் கனவு கண்டு கொண்டே இருக்கல். அதுதான் அவரு பாவம், தெரியல. எடப்பாடியே பலவீனமா தான் இருக்காரு. அவருடைய பேச்சு நேற்றுக்கு ஸ்டேட்மெண்ட்லேயே தெரியுதுங்க. ஆட்சிக்கு வராட்டியும் பரவாயில்லைங்க, தன்மானம் தான் முக்கியம். என்ன அர்த்தம்? வர முடியாதுங்கிறது அவரே தெரிஞ்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான், சிம்பிள். ராம்ஸ் தவழ்ந்து பதவி வாங்கிய போது தன்மானம் எங்கேயோ டூர் போயிருந்ததா? அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. அதான் கருணா சொன்னாரு, நானா ஒரு படம் எடுக்கட்டுமா கூவத்தூர் பத்தி அப்படின்ட்டு. புட்டு போய், ஏன்னா அவர் உள்ள இருந்தாரு, அவருக்கு தெரியும் எல்லா கதையும். அவர் சொல்றாரு, தமிழ் தம்பி உங்களுடைய கருத்தை நான் மிகவும் மதிக்கிறேன் அப்படிங்கிறார் CC. Anyway thank you thank you thank you all. பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கிறேன். வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.